அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் மே மாதத்தோட முதல் நாள். இந்த ஏப்ரல் மாதம் முடிந்து நாளை புதன்கிழமை அன்னைக்கு ஒரு புது மாதத்திற்குள்ளார நம்ம எல்லாருமே அடியெடுத்து வைக்க போகிறோம். நாளைக்கு மாதத்தோட முதல் நாள் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் முதல் நாளே வந்து தேய்பிறை அஷ்டமி திதியோடு ஆரம்பிக்கிறது. நாளை குரு பெயர்ச்சியும் நடைபெற போவிருக்க போகவிருக்கிறது. திருவோணம் நட்சத்திரம். நாளைய தினம் நாம் வாங்க வேண்டிய சில பொருட்கள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு புது வருடம் ஆரம்பிக்கும் போதும் சரி, ஒவ்வொரு புது மாதமும் ஆரம்பிக்கும் போதும் சரி, அது தமிழ் மாதமாக இருந்தாலும் சரி, ஆங்கில மாதமாக இருந்தாலும் சரி, அந்த நாளில் நம்ம சில பொருட்களை, அந்த தினத்திற்கு உரிய சில பொருட்களை வாங்கும் பொழுது அந்த மாதம் முழுவதும் அந்த திதிக்குரிய கடவுளோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக இருக்கும். ஏன்னா முதல் நாளில் நம்ம செய்யக்கூடிய சில விஷயங்கள் நமக்கு ஒரு புது தெம்பையும் ஒரு புது தைரியத்தையும் தரும். அப்படிங்கிறதால தான் நான் ஒவ்வொரு மாதமும் என்ன அந்த நாளுக்கு உரிய கடவுள் வழிபாடு செய்யணுமோ அதற்குரிய பொருள்களை வாங்குங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ அந்த வழியில் இப்போ நம்ம நாளைய தினம் என்னென்னலாம் வாங்கணும் அப்படிங்கிறத பார்த்ததெல்லாம் வாங்குறது மட்டும் இல்லை, அதை நம்ம வந்து நாளைய தினம் பயன்படுத்தவும் செய்யும் பொழுது நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது நம்ம அனைவருக்குமே கிடைக்குங்க. நாளைய தினம் நம்ம வாங்க வேண்டிய முதல் முக்கியமான பொருள் கல்லுப்புங்க. கல்லுப்பு நம்ம வந்து பொதுவாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தானங்க நீங்கள் வாங்கணும்னு சொல்வீங்க. இது என்ன நீங்கள் புதன்கிழமை அன்னைக்கு ஏன் கல்லுப்பு வாங்க சொல்கிறீங்க அப்படின்னு உங்களில் சில பேர் நினைக்கலாம். கல்லுப்பு அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமை மட்டும் வாங்கணும்னு கிடையாதுங்க. ஒரு மாசத்துல முதல் நாள் அப்படிங்கிறதால முதல் செலவு நம்ம செய்யக்கூடியது இந்த கல்லுப்பை வாங்குவது. ஏன்னா இது லக்ஷ்மி தேவியின் அம்சம் அப்படிங்கிறதால கல்லுப்பை வாங்குறதுக்கு நம்ம யோசிக்கவே கூடாது. அதுவும் நாளைய தினம் தேய்பிறை அஷ்டமி, நம்முடைய கடன் சுமை பெரிதும் குறைவதற்காக இந்த மாதத்தோட முதல் நாளில் நம்ம ஒரு எளிய தாந்திரிக வழிபாடு நாளைக்கு நம்ம பண்ண போகிறோம். இதை வந்து நாளைய பதிவில் நான் உங்க கூட பகிர்ந்துப்பேன். அதனால் நம்மளுடைய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்க இந்த பொருளை மறக்காமல் வந்து நாளை காலையில் வாங்கிடுங்க. நேரம் அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் நாளைக்கு எந்த நேரத்தில் வேணாலும் வாங்கலாம். ஆனால் வந்து ஒரு மதியம் ஒரு மணிக்குள்ளர நீங்கள் வாங்கிட்டு உங்களுடைய பூஜை அறையில் வைங்கங்க. இதை நாளைக்கு வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நாளைய பதிவில் நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். அதனால் நாளைய பதிவை யாரும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இரண்டாவது முக்கியமான பொருள் நாளைக்கு நம்ம வாங்க வேண்டியது மிளகுங்க. நம்ம முன்னாடி சொன்ன கல்லுப்பும் சரி மிளகும் சரி, ஏற்கனவே எங்கள் வீட்டில் நாங்கள் பிரிக்காமல் ஒரு பாக்கெட் வச்சுருக்கிறோம் அப்படின்னா கூட நாளைய தினம் ஒரு ஐம்பது கிராம் நீங்கள் புதுசாகவே வாங்கிடுங்க. அதுவும் வந்து நீங்கள் வந்து காசு போட்டு, அதாவது நம்ம வீட்டில் இருக்கிறவங்க நேராக போய் கடைக்கு உங்கள் கையால் வாங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
வேற யாராவது வேலையாட்கள் விட்டு அனுப்புவது அதெல்லாம் வந்து வேண்டாம். ஏன்னா அதற்கு ஒரு காரணம் இருக்குது. ஸோ நாளைக்கு நீங்கள் ஐம்பது கிராமாவது வாங்கி இதையும் வந்து உங்களுடைய பூஜை அறையில் வையுங்க. ஏன்னா நாளைக்கு தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறதால மிளகை பயன்படுத்தி நாம் சில தாந்திரிகமான விஷயங்களை நாளைக்கு நம்ம செய்யணும். அதனால் நீங்கள் புதுசாக வாங்கும்போது அதற்குரிய பலனே வேறு மாதிரி இருக்கும். அதனால் வாங்குங்க. என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் நாளைக்கு உங்களுக்கு சொல்கிறேன். இந்த தாந்திரிக வழிபாடுகளை செய்யும்போது உங்களுடைய கடன் பிரச்சனை அப்படிங்கிறது பெரிதும் குறையும். மாதத்தோட முதல் நாள் செய்யும் போது நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மூன்றாவது முக்கியமான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சை பயிருங்க. இதுவும் வந்து உங்கள் வீட்டில் புதுசாக இருக்குதுனாலும் பரவாயில்ல, நீங்கள் ஒரு ஐம்பது கிராம் புதுசாக வாங்கி கடையில் நாளைக்கு வாங்கி உங்களுடைய பூஜை அறையில் வச்சுட்டு அதற்கப்புறம் நீங்கள் பயன்படுத்துங்க. புதன்கிழமைக்கு உரியவர் புதன் பகவான். அதனால் அவருக்கு உரிய தானியம் அப்படிங்கிறது பச்சை பயிறு. கல்வி கேள்விகளுக்கு காரணம் காரணமானவர் புதன் பகவான். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்றது, அதுல பொன் அப்படிங்கிறது யாரை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவானை குறிக்குது. குரு பகவானோட அருட்பார்வை ஒருவருக்கு இருந்தாலும் அவரை விட மிக முக்கியமான அருள் வந்து புதன் பகவானிடமிருந்து ஒருவருக்கு கிடைக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவார் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னைக்கு கல்வியில சிறந்து விளங்குறவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த காலகட்டத்தில் நிறைய பசங்க படிப்புல மந்தமாக இருக்கிறாங்க. பெற்றவர்கள் சொல் பேச்சு கேட்டு நடப்பதில்லை. ஏன்னா அவர்களுக்கு அந்த அளவுக்கு அவர்களுடைய மதி வேலை செய்யவில்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதனால பிள்ளைகள் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெற்றோர்கள் நாளைக்கு தவறாம இந்த பச்சை பயிறு கொஞ்சம் வாங்கி பச்சை பயிரில் தீபம் ஏற்றுங்க. அதுக்கப்புறம் பச்சை பயிரில் நெய்வேத்தியம் செஞ்சு எடுத்துட்டு போய் நீங்க நவக்கிரக சந்நிதியில வச்சு அங்க வரக்கூடிய கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு அதை நீங்க நெய்வேத்தியமாக பிரசாதமாக நீங்க தரும்பொழுது புதன் பகவானோட அருள் நம்மளுடைய குழந்தைகளுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதனால படிப்புல மந்தமாக இருக்கிறவங்க வரக்கூடிய வருடத்துல இந்த அகடமிக் இயர்ல இருந்து அவங்க படிப்புல ரொம்ப நல்லா வந்து ஷைன் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை அவர் நிச்சயம் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா இப்ப வந்து மைன்யூட் மார்க்ல தான் வந்து நம்மளுக்கு சீட்டு கிடைக்காம போகுது. பசங்க வந்து படிப்புல டாப்பா இருந்தாதான் அவர்களுடைய எதிர்காலம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதனால நீங்க நாளைக்கு தவறாம இதை வந்து வாங்கி உங்க பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்யுங்கங்க. நான்காவது பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொண்டை கடலைங்க. நீங்க வெள்ளை கலர் வாங்கினாலும் சரி அல்லது கருப்பு நிற கொண்டை கடலை வாங்கினாலும் சரி, நாளைக்கு குரு பெயர்ச்சி அப்படிங்கிறதால குருவுக்கு உகந்த சில பொருட்களை நம்ம வாங்கி வைத்து வழிபாடு செய்வது நல்லது. ஏற்கனவே இந்த குரு பெயர்ச்சினால வந்து நல்ல பலன்களை பெறக்கூடிய ராசிகள் என்ன, சுமாரான பலன்களை பெறக்கூடிய ராசிகள் என்ன அப்படின்னு ஒரு பதிவு நான் போட்டிருக்கிறேன். அதனால நாளைக்கு அந்த யாரானாலும் சரி, நாளைக்கு குரு பகவானோட வழிபாடு நம்ம எல்லாருமே மறக்காம செய்யணும். குரு பகவானுக்கு உரிய தானியம் அப்படிங்கிறது கொண்டைக்கடலை. அதனால நீங்க காலையில ஃப்ரெஷ்ஷாக கொண்டைக்கடலை வாங்கி ஒரு கால் கிலோ வாங்குறதுனா கூட வாங்குங்க. காலையில ஊற வச்சு நீங்க வந்து அதை மாலை நேரத்துல சுண்டல் மாதிரி செஞ்சு நீங்க கோவிலுக்கு எடுத்துக்கிட்டு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு ஒரு மஞ்சள் நிற வஸ்திரம் முடிஞ்சவங்க செய்யுங்க, முடியாதவங்க மஞ்சள் நிற இனிப்பு வகைகள் கூட நாளைக்கு நீங்க வாங்கி வச்சு கோயிலுக்கு போயிட்டு அங்க வந்து குரு பகவானுக்கு ஒரு அர்ச்சனை செய்துட்டு அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்க இனிப்போ அல்லது இந்த சுண்டலையோ நீங்க வந்து பிரசாதமாக தாங்க. நிச்சயமாக அவருடைய அருட்பார்வை நம்ம அனைவருக்கும் கிடைக்குங்க. ஐந்தாவதாக நாம் வாங்க வேண்டிய பொருள் மஞ்சள் நிறத்திலான பூக்கள். இது வந்து நீங்க உங்க வீட்டிலே இது மலருது அப்படின்னா நீங்க அந்த பூக்களை பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா மஞ்சள் நிற பூக்களை வாங்கி நீங்களும் நாளைக்கு தலையில வச்சுக்கிட்டு உங்களுடைய பூஜை அறையிலையும் இந்த மஞ்சள் நிற பூக்களை வந்து சுவாமிகளுக்கு வைக்க பயன்படுத்துங்க. ஏன் அப்படின்னா மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது குரு பகவானுக்கு உரிய நிறம். கோவிலுக்கு நீங்க போனாலும் மஞ்சள் நிற பூக்களை வாங்கிட்டு போயிட்டு குரு பகவானுக்கு வந்து சாத்துங்க, நல்ல பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நாளை நீங்க இந்த பொருள்லாம் எங்களால வாங்க முடியுதோ வாங்க முடியலையோ தெரியலிங்க அப்படின்னா கூட யாரா இருந்தாலும் நாளைக்கு மஞ்சள் நிற ஆடைகளை உடுத்துங்க. பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, மஞ்சள் நிற ஆடைகளை உடுத்திட்டு ஓம் குருவே நமக அப்படிங்கிற அந்த ஒரு மந்திரத்தை உங்க மனசுக்குள்ளார குறிப்பிட்ட நம்பர்லாம் கிடையாது, நீங்க எவ்வளோ தடவை உங்களால சொல்ல முடியுதோ நீங்க சொல்லுங்க. ஏன்னா குருவோட அருள் ஒருத்தவங்களுக்கு வாழ்க்கையில அவங்க முன்னேறுவதற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த குரு பெயர்ச்சி நாளை நடைபெறும் போது நிச்சயமாக அவருடைய பெயரை நம்ம உச்சரிக்கணும். அவருக்கு உரிய நிறத்திலான உடைகளை நம்ம அவசியம் அணியணும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, தெரிந்தவர்களுக்கு இதை பகிருங்க, அவங்களும் பார்த்து பயனடையட்டும். Thank you for வாட்சிங் this video. நன்றி.